வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிபிஎம் கம்யூனிட்டி சாகர் சங்கம் சாகோட கம்யூனிட்டியில் நான் ஒரு மெம்பரு, டைமண்ட் மெம்பர் தான். எப்படி ஆர்கானிக்காக நம்மளுடைய பிஸ்னஸை வெளி உலகத்துக்கு தெரிவிக்கிறது என்றதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர்கிட்ட போனேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா நான் என்னுடைய வகுப்புகள் எல்லாம் இருக்கிறதால நிறைய நாள் போக முடியல. இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் போன உடனே எல்லோரும் சொன்னாங்க, சந் எல்லோரும் என்னை அம்மா தான் கூப்பிடுவாங்க. ஓகே சந்திரம்மா, நீங்கள் வந்து சந்திராஜி அல்லது சந்திரம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ பார்த்தா முன்னாடியை விட ரொம்ப யங்காக இருக்கிறீங்கன்னாங்க. தெரியல எதுனாலன்னு தெரியல, சந்தோஷம். ஆனால் நம்மளுடைய வயதாக ஆக உடம்புல மாற்றம் வரும் தான், அதில் தப்பே கிடையாது, அது நடக்கும். இதுக்காக நம்ம வந்து ஆன்டி ஏஜிங் க்ரீமு அது இதெல்லாம் போட தேவையில்லை. முத்திரைகளில் ஒரு மூணு முத்திரை இருக்குது. எப்பயாவது நான் மாற்றி மாற்றி செய்வேன் இந்த முத்திரை. எதுக்காகனா நம்ம உடம்புல வந்து திடீர் டயர்டாக இருக்குது, வேலை செஞ்சிட்ருக்கோம், அல்லது ப ரொம்ப ஏதாவது கம்ப்யூட்டரில் வேலை பண்ணிகிட்ருக்கோம், போய் சாப்பிடக்கூட டைம் ஆகுது, இந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது சில முத்திரைகள்லாம் பண்ணுவேன். அடுத்தது நம்மளுடைய ஞாபக சக்தி, சின்முத்திரை, ஞான முத்திரை, இதை வந்து மெயினாக மூணு முத்திரை தான் ஆன்டி ஏஜிங் முத்திரைன்றாங்க. இது இவங்க சொன்னதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேன். சரி, ஆன்டி ஏஜிங் முத்திரைன்னு சும்மா போட்டால் இது மூணு வருது. நான் இது ஆகும்னு நினச்சி செய்யலை, ஆனால் அந்த சின்முத்திரை அடிக்கடி செய்வேன். எதுக்காகன்னா நம்ம வந்து ஏற்றுக்கணும் தானே, we should be aware. நம்மளுடைய இதை நம்மளுடைய நிலைமையை நம்ம ஏற்றுக்கணும். வயதாக இருக்குது, ஒரு எழுபது வயது ஆக போகுது இன்னும் ரெண்டு மூணு மாதம்னால. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்மளுக்கு வயதானால் ஞாபக மறதி வரக்கூடாது, நரம்பு சம்பந்தமான சில வியாதிகள்லாம் வரக்கூடாது, த வருமுன் காப்பது தான் இது. இது வந்து ஃபோக்கஸு கான்சன்ட்ரேஷனையும் அதிகப்படுத்தும். சில சமயம் நம்மளுக்கே எல்லாமே மறந்து தான் போகுது. முன்னாடிலாம் ரொம்ப இருக்கும், ஆனால் இப்போ முத்திரைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்பவே மற பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ரொம்பவே மறந்துடுவேன். ஃப்ரிட்ஜுக்கிட்ட போயிட்டு என்ன எடுக்க வந்தேன்னு அப்படியே பார்க்கறது. ஃப்ரிட்ஜுக்கு ஒரு அறிவு இருந்தால் அதுதான் எனக்கு சொல்லணும், இதை தான் எடுக்க வந்தேன், இதை எடுத்துகிட்டு போன்னு, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி மறதியெல்லாம் இல்லை. எதனாலனா இந்த சின்முத்திரை பண்ணுறதால ஃபோக்கஸு நினைவாற்றல் பெருகும். இதை பண்ணணும். இதை வந்து அந்த இந்த போகர் சித்தாந்த சபைன்னு ஒருத்தர் சொல்லுவார், அவருடைய இதுதான் மேலே வந்தது சர்ச் பண்ணும்போது பண்ணும்பொழுது. அதில் அவர் சொன்னார், பத்து பத்து நிமிஷம் இந்த மூணு முத்திரையும் பண்ணுங்கள். முதல்ல சின்முத்திரை பண்ணுங்கள், அடுத்தது பிருத்திவி முத்திரை பற்றுங்க, நில மூலகத்தை அதிகப்படுத்துங்க. நான் அதான் நில மூலத்தை எதுக்கு அதிகப்படுத்த சொல்கிறாரு பிருத்திவி முத்திரை செய்தால்? ஏன்னா நம்ம வயசாகும் பொழுது நம்ம உடம்புல வந்து தசை எல்லாம் தளர்வடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் புரோட்டீன் உணவை வந்து சரியாக எடுக்கிறது இல்லை. நம்ம போக போக சில உணவு பொருள் குறைபாடில் இந்த மசில்ஸ், இந்த தசைகள், எலும்பு இதெல்லாம் தானே பிருத்திவி உடம்புல. அது வந்து நம்ம உடம்புல குறையும் பொழுது அதனால் வியாதி வரலாம். அதுக்காகவும் இதை பிருத்திவியை சொல்கிறாங்க. அதுதான் பிருத்திவி முத்திரை. அடுத்தது மூணாவது சொன்னது வந்து பிராணமுத்திரை. இதுதான் பிராணமுத்திரை. நான் பிராணமுத்திரை அடிக்கடி செய்வேன், பிருத்திவியை வந்து பண்ண மாட்டேன். சூரிய முத்திரை தான் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து பருமனாக, உடல் பருமனாக இருக்கிறதால சூரிய முத்திரை பண்ணால் உடம்பு வந்து பேர்ன் ஆகிடும். அந்த உடம்புல சேர்த்து வச்சுருக்க அந்த கொழுப்பு சக்தி இருக்கு இல்லையா, அது இதை வந்து அதை எரிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அதுக்காக சூரிய முத்திரை தான் பண்ணுவேன். ஆனால் இப்போ இன்றைக்கி கொஞ்சம் இது தெரிஞ்ச உடனே ஓகே பிருத்திவி முத்திரையும் பண்ணலாம். எங்கே தோற்றம் இருக்கணுன்றதுக்கு இல்லை, முதுமையால் வர வியாதிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு. நீங்களும் பண்ணி பாருங்கள். எந்த வயசாக இருந்தால் என்ன. சில பேருக்கு வந்து ஒரு ஜெனட்டிக் டிஸார்டர் கூட இருக்குது, ப்ரொஜீரியான்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு அமிதாப் பச்சன் மூவி பார்த்தேன், இங்கிலீஷில் ஒரு மூவி இருக்கும், அந்த ஆக்டர் கூட இப்போ இல்லை. அதில் வயதுக்கு அதிகமான தோற்றம் வரும். அப்படி இருக்கிறவங்க இந்த மூணு முத்திரையும் பண்ணால் அந்த ஏஜிங் ப்ராசஸ் வந்து குறைக்கும். சின் முத்திரை அல்லது ஞான முத்திரை, ரெண்டாவது வந்து பிராண இது பிருத்திவி முத்திரை, நிலமூலகத்தை அதிகப்படுத்துகிறோம். மூணாவது முத்திரை வந்து பிரான் முத்திரை, பிராண முத்திரை, சக்தி அதிகப்படுத்துகிறோம். எல்லாத்தையும் பத்து பத்து நிமிஷம் வைக்க சொன்னார். பத்து பத்து நிமிஷம் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கா? மூணு மூணு நிமிஷம் வைங்களேன். காலையில் ஒரு மூணு மூணு நிமிஷம் வச்சுருங்க. ராத்திரி சாயந்தரமோ அல்லது வயிறு காலியாக இருக்கும் பொழுது இன்னொரு தடவை மூணு தடவை பண்ணுங்கள். உங்களுக்கு வயோதிகத்தோட தாக்கம் குறையும். என்னுடைய குழந்தைங்க சொன்ன மாதிரி அம்மா வந்து இன்னும் சின்ன பொண்ணாகவே இருப்பேன் அவங்களுக்கு. ஓகே, வணக்கம்.